ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னும் ஒரு சில தினங்களில் பிறகு இருக்கக்கூடிய புதிய ஆங்கில மாதமான செப்டம்பர் மாதத்திற்கான பலன்களானது எப்படி இருக்க போகுது, ஸோ இந்த செப்டம்பர் மாதம் கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் கொண்டு வரப்போகுது அப்படின்றத பற்றி தான் பார்க்க இருக்கோம். ஒவ்வொரு நாளுமே மாற்றங்களுக்கு உட்பட்டது தாங்க. ஸோ இன்றைக்கி இருக்கிற மாதிரி நம்ம நாளைக்கு இருக்க போகிறது கிடையாது, நாளைய தினம் மாதிரி நாளை மறுநாள் வந்து இருக்க போகிறது கிடையாது. ஸோ இது மாற்றத்துக்கு உள்ளாக்கப்பட்டது தான். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரக நிலைகள் தான் முக்கிய காரணமாக இருக்குது. அப்படி பார்த்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விதமான நல்லது கெட்டதுக்குமே முக்கிய காரணியாக இருக்கக்கூடியதுன்னா கிரகநிலைகள் தான். இந்த நவ கிரகங்களுடைய செயல்பாடுகளை பொறுத்து தான் நம்மிடையே நிறைய மாற்றங்களானது ஏற்பட்டுட்டு இருக்கு. சொல்லப்போனால் ஒருவருடைய வளர்ச்சியும் ஒருவருடைய வீழ்ச்சியும் கூட இதை பொறுத்து மட்டுமே வந்து இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட கிரக அமைப்புகளானது செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குது, இந்த கிரக அமைப்புகளானது மேசராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படின்றத பற்றியெல்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு தற்போது ஏழரை சனியினுடைய தொடக்கமானது ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த ஏழரை சனியினுடைய தொடக்கம் அப்படிங்கும் பொழுது விரயச்சனியானது நடந்துட்டு இருக்குங்க. ஆனால் சனி பார்த்தீங்கன்னா வக்ரமாக இருக்கிறாரு. சனி வக்ரமாக தானே இருக்கிறாரு அப்படின்றதுக்காக பாதிப்புகள் எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்ல முடியாது. பெரிய அளவில் இருக்காது. அதனுடைய தாக்கங்கள், அதனுடைய வீரியம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். ஆனால் இந்த காலகட்டங்களில் ஒரு சில விஷயங்களில் நீங்கள் கவனமாகவே தான் இருந்துட்டு இருக்கணும். பொதுவாக மேசராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ஒரு சுய கட்டுப்பாட்டோடு இருக்கணும், தன்னுடைய கொள்கையிலேருந்து மீறக்கூடாது அப்படின்னு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கோபம் இருக்கத்தாங்க செய்யும். ஆனால் கோபம் இருக்கக்கூடிய இடத்தில் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்வதெல்லாம் ரொம்ப ரொம்ப வந்து வல்லவர்கள் அப்படின்னு இவங்களை சொல்லலாம். ஸோ நல்ல ஒரு குணம் படைத்த மேசராசி என்பவர்களுக்கு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஸோ இதை புதிதாக பிறக்கக்கூடிய ஆங்கில மாதமான செப்டம்பர் மாதம் மேசராசி என்பர்களே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் தான் வந்து அமைஞ்சிருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து போகலாம். ஏன்னா அதற்கான வெற்றி வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு இன்னும் இந்த வாய்ப்பே கிடைக்கல அப்படின்றவங்க கூட இந்த டைமில் நீங்கள் முயற்சி பண்ணலாம். இந்த செப்டம்பர் மாதம் அதற்கு உகந்த ஒரு மாதமாக இருக்கும். ஆனால் இந்த டைமில் உங்களுக்கு செலவுகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். அந்த செலவுகளை நீங்கள் சரி பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு பண வசதிகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதற்குரிய முயற்சிகளை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம்.
உடல்நலம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் நலத்தில் கண் கூட நீங்கள் வந்து பார்க்கலாம். நிறைய மாற்றங்கள் இருக்கும், நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் மருத்துவ சிகிச்சைகளை வந்து எடுத்துகிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். ஒரு சின்னதாக ஒரு காயமே கூட ஏற்பட்டுட்டு இருக்கட்டுமே, அதுக்காக நம்ம மருந்து மாத்திரைகள் எடுக்கிறதோ ஊசி போடுறதோ இதெல்லாமே கூட இதில் வந்து அடங்கும். ஏன்னா மருத்துவ செலவுகள் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாம் பெரிய பெரிய செலவுகள் தான் இருக்குமோ, பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்பட்டுடுமோ அப்படின்லாம் பயப்படுறது உண்டு. பொதுவாக ஒரு மருத்துவ சிகிச்சை இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது ஏதாவது ஒரு வகையில் நம்ம அதுக்கான ஒரு அமைப்புகள் வந்து காணப்படும். அப்படி தான் நம்ம வந்து இதை எடுத்துக்கணும். ஸோ பெருசாக தான் இருக்கும் அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாது. ஆனால் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேருந்தே பார்த்தீங்கன்னா 12வது வீட்டில் சனி பகவான் இருக்க போகிறாரு. மாதத்தினுடைய தொடக்கத்தில் செவ்வாய் 6வது வீட்டுக்கும் அதுக்கப்புறமா 7வது வீட்டுக்கும் வந்து நுழைஞ்சிடுவார். ஆனால் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் சூரியன், புதன், கேது இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா 5வது வீட்டில் தான் இருக்க போகிறாங்க. ஸோ அதனால் 5வது வீடு 6ஆம் வீடு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நிறைய மாற்றங்கள் இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா 5ஆம் வீட்டு கிரகம் 6, 12வது வீட்டில் இருக்கிறதெல்லாம் ரொம்ப வந்து பாதகமாக இருக்குது. ஸோ உடல்நலக் கோளாறுகள் கண்டிப்பாக இருக்குது. அதனால் கவனமாக இருங்க. இந்த உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகள் மூலமாக உங்களுக்கு செலவுகளும் வந்து இருக்கும். ஸோ 100 ரூபாய் அதுக்காக நீங்கள் செலவு பண்ணுறீங்க அப்படின்னா கூட அதுவும் ஒரு செலவு தாங்க. ஸோ உடல்நலம் கண்டிப்பாக வந்து பாதிப்படையும், கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் இந்த செப்டம்பர் மாதம் காதல் உறவுகள்லையும் உங்களுக்கு ஏற்ற இறக்கங்களானது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்ற அளவுக்கு வலுவான ஒரு அறிகுறிகள் எல்லாம் தென்படுது. ஸோ அதனால் காதல் வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப ரொம்ப வந்து அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கணும். ஒருவேளை புரிதல் இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல நிறைய பிரச்சனைகளை நீங்கள் பார்க்குற மாதிரி ஆகிடும். ஸோ கவனமாக இருங்க. அதே திருமணமானவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குங்க. ரொம்ப சாதகமான ஒரு நேரம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் மாதத்தினுடைய பிற்பாதியில் ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். அதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய திறமைகளை நீங்கள் வளர்த்துக்கோங்க. எல்லாத்துக்கும் தயாராக இருங்க. எந்த ஒரு பிரச்சனையும் பார்த்து பயப்படக்கூடாது. ஸோ பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கணும். அந்த அளவுக்கு நம்மளுடைய திறமைகளையும் நம்மளுடைய வசதி வாய்ப்புகளையும் நம்ம வந்து பெருக்கிக்கிறது ரொம்ப நல்லது. மேலும் இந்த காலகட்டங்களில் புனித பயண யாத்திரைகள் நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் வந்து கிடைக்கும். ஸோ செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேசராசி நேயர்கள் ஏதாவது ஆலயத்திற்கு போயிட்டு வரத்துக்கான வாய்ப்புகள்லாம் வந்து இருக்குங்க. குடும்பம், உடன் பிறந்தவர்கள், நண்பர்கள் இவங்க யார் கூடயாவது நீங்கள் சேர்ந்து கோவிலுக்கு இல்லைன்னா மதஸ்தலங்களுக்கு போயிட்டு வரத்துக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்குது. இந்த டைமில் உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற வேலை கண்டிப்பாக வந்து இருக்கும். ஆனால் அது எப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து கிடைச்சிடாதுங்க. அந்த உழைப்புக்கு ஏற்ற வேலைகள் கிடைக்கிறதுக்கு நீங்கள் ரொம்ப அலைய வேண்டி இருக்கும். அதுலேயே உங்களுக்கு வேலையில் ரொம்ப அழுத்தமும் வந்து இருக்கும். ஸோ மன அழுத்தம் அடைஞ்சிருவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஒரு வேலை கிடைக்கிறது ஈஸியாக கிடைச்சிருச்சுன்னா பிரச்சனை இல்லை. அந்த வேலைக்காக நம்ம ரொம்ப அலைஞ்சு திரிகிறோம், ரொம்ப கடுமையான போராட்டங்களை சந்திக்கிறோம் அப்படிங்கும் பொழுது அது நமக்கு மிகப்பெரிய கஷ்டமாக தான் இருக்கும்.
குடும்ப வாழ்க்கையில் கண்டிப்பாக மகிழ்ச்சிகள் இருக்குது, நிறைய மாற்றங்கள் இருக்குது. வியாபாரம் செய்கிறவங்களாம் பயப்பட தேவையில்லை, ஏன்னா சிறப்பான பலன்கள் தான் வந்து இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்க போகுது. பொருளாதாரத்தினுடைய பார்வையில் பார்த்தோம் அப்படின்னா மேசராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்த ஒரு மாதமாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரே அடியாக நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க அப்படின்னு சொல்ல முடியாது, ரொம்ப வந்து அடிமட்டத்துக்கு போயிடுவீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ உங்களுக்கு நல்லதும் நடக்கலாம், கெட்டதும் நடக்கலாம், இது எல்லாமே மாறி மாறி நடக்கும். தொழில் ரீதியாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு மிதமான பலன்களை கொடுக்கும். ஏன்னா 10ஆம் வீட்டு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மாதம் முழுக்க உங்களுக்கு 12வது வீட்டில் போய் அமர்ந்திருக்கிறாரு. இதன் மூலமாக வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள்லாம் கண்டிப்பாக வந்து வேலைக்கான முயற்சிகளை வந்து நீங்கள் எடுக்கலாம். அந்த வேலைக்காக நீங்கள் வெகு தூரம் வந்து பயணங்கள் போகிற மாதிரிலாம் இருக்கும். அதுவும் ஒருவேளை வியாபாரம் செய்யக்கூடியவங்களாம் பார்த்தீங்கன்னா கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா வியாபாரம் அப்படிங்கும்போது ஒரு இடத்துல இருந்து பண்ணக்கூடியது கிடையாது, நிறைய இடங்களுக்கு போக வேண்டி இருக்கும். ஸோ கவனமாக பார்த்து போங்க. 6வது வீட்டில் 12வது வீட்டில் கிரகங்களுடைய தாக்கம் அதிகமாகவே இருக்குது. ஸோ வியாபாரம் தொடர்பாக நீங்கள் அதிகமான செலவுகளை வந்து சந்திக்கிற மாதிரி இருக்கும். வியாபாரத்திற்காக நீங்கள் வெளியில் போகிறீங்க அப்படின்னா அதற்காக நீங்கள் நிறைய செலவுகள் வந்து பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் மாதத்தினுடைய தொடக்கத்தில் புதன், சூரியன், கேது இந்த கிரகங்கள் எல்லாமே 5வது வீட்டில் ஒன்றா வந்து அமர போகிறாங்க. ராகு 11வது வீட்டில் இருக்க போகிறாரு. இந்த கிரகங்களுடைய தாக்கங்களானது அப்பப்போ உங்களை வந்து தொந்தரவு செய்துட்டே தான் இருக்கும். இந்த தொந்தரவுகள் அப்படிங்கிறது எதை சார்ந்து இருக்கும்னா உங்களுடைய உடல்நல பிரச்சனைகளை சார்ந்ததாக இருக்கும். உடல்நலத்தில் தான் நிறைய தொந்தரவுகளை வந்து கொடுக்கும். அதனால் நீங்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை நல்லபடியாக வந்து பார்த்துக்கோங்க. குடும்ப வாழ்க்கைக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காது. சொல்லப்போனால் குடும்ப வாழ்க்கை மேசராசி என்பவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. செவ்வாய் பார்த்தீங்கன்னா 7வது வீட்டுக்குள்ளே நுழைய போகிறாரு. அதனால் உங்களுக்கு உங்களுடைய காதலிக்கும் நிறைய கசப்பான விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதாவது சண்டைகள் ஏற்படலாம், அதை தாண்டி உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் கூட இருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து தவிர்க்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய உறவை நீங்கள் எப்படி மேம்படுத்திக்கலாம் அப்படின்றத வந்து சிந்தித்து செயல்படுங்க. ரெண்டாவது வீட்டில் உங்களுக்கு சனி பகவானுடைய பயிற்சிகள் இருக்கிறதுனால ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு வழியில் பணம் கிடைக்கும். இந்த மாதம் முழுக்க ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் எடுத்துக்கோங்க. ஆரோக்கிய பிரச்சனைகளை நீங்கள் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னாவே போதும், இந்த மாதத்தை எளிமையாக வந்து கடந்து வர முடியும். மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு உரிய பீஜ மந்திரங்கள் தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக அதை பாராயணம் செய்யுங்க. அதெல்லாம் தெரியாது அப்படின்னா கவலைப்பட வேண்டாம். செவ்வாய்க்குரிய காரகனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடுகள் செய்தாலே போதுமானதுங்க. இந்த எளிமையான ஒரு பரிகாரத்தை மட்டும் இந்த செப்டம்பர் மாதத்தில் நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா நிறைய மாற்றங்கள் உறுதியாக கிடைக்கும். இந்த பதிவில் மேசராசி என்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றியெல்லாம் முழுமையாக வந்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
கூடவே பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களை கண்டிப்பாக வந்து செய்யுங்க. கிரகத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் அதனுடைய தாக்கங்களும் குறைவதற்காக மட்டுமே இது மாதிரியான எளிமையான பரிகாரங்களானது கொடுத்துட்ருக்கோம். ஸோ செவ்வாய்க்காரனாகிய முருகப்பெருமான் நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. செவ்வாய்க்கிழமைகளில் கண்டிப்பாக முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் போட்டு வழிபாடுகள் செய்யுங்க. நிறைய மாற்றங்கள் கிடைக்கும், உறுதியாக வந்து கிடைக்கும். நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க. மேலும் யாருக்கெல்லாம் முருகப்பெருமானை பிடிக்குமோ மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. முருகனுக்குரிய அற்புதமான மந்திரமான ஓம் சரவணபவ அப்படின்ற மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு பதிவில் நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களா? அப்போ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல் சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.